ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம போன இதுல வந்து பத்தாம் நாள் யுத்தம் பார்த்தோம். பீஷ்மரோட வீழ்ந்தார் அப்படின்றத பத்தி பார்த்தோம். பிதாமகரும் கர்ணனும் பத்தி இப்ப பார்க்கலாம். பீஷ்மருடைய த bishmer மரணம் அப்புறம் தான் தான் வருவேன்னு கர்ணன் சபதம் எடுத்திருந்தா இல்லைங்களா? அதே மாதிரி bishmer தலைமை இழந்த கௌரவ சேனை இடையினை இழந்த ஆட்டுக்கூட்டத்தின் நிலைமை போல இருந்தது. சத்தியசந்தனார bishmer வீழ்ந்த போதே கௌரவர்கள் அனைவரும் யுத்தகலத்தில் கர்ணா கர்ணா நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கத்தினார்கள். கர்ணன் போரில் கலந்து கொண்டால் வெற்றி நிச்சயம் என்று கௌரவ வீரர்கள் அனைவருமே எண்ணினார்கள். bishmer தலைமை வகித்து பத்து நாட்களுக்குள் சூரியகுமாரன் இன்றியே யுத்தம் நடந்தது. பீஷ்மனால் கர்வபங்கம் செய்யப்பட்ட கர்ணன் கோபம் கொண்டு, நீ ஜீவித்திருக்கும் வரையில் நான் போர் புரிய மாட்டேன். நீர் பாண்டவர்களை கொன்று துரியோதனுக்கு வெற்றி தந்திராகில் நான் அரசனுக்கு அனுமதி பெற்று கானகம் செல்வேன். நீ தோல்வியுற்று வீழ்த்தப்பட்டு மேலுலகம் சென்றீனானால் உம்மால் அதிரதன் என்று மதிக்கப்படாத நான் ரதத்தின் மேல் ஏறி உம்மால் அதிரதரால் மதிக்கப்பட்ட அனைவரையும் வீழ்த்தி துரியோதனுக்கு வெற்றியை சம்பாதித்து தருவேன் என்று பிரதிஜை செய்தான். துரியோதனுடைய சம்மதத்தின் பேரில் போர் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் விலகியிருந்தான் கர்ணன். இப்போது பாதசாரியாக bishmer கிட்ட சென்று வணங்குறான் கர்ணன். குலதேவ தலைவரே, ஒரு குற்றமும் செய்யாமல் இருந்தாலும் உம்மால நான் வெறுக்கப்பட்டவனாயிட்டேன். ராதையின் மகன் உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றான். வணங்கிவிட்டு நிற்கும் போது சூரியகுமாரன் முகத்தில் ஓரளவு பயக்குறி தோன்றியதை பார்த்தார் பிதாமகர். மிக கருணையோடு அவன் மேல் கை வைத்து மகனை தந்தை ஆசிர்வதிப்பது போல bishmer ஆசிர்வதித்தார். கண்களின் திருஷ்டியை தடுத்து நின்ற அம்புகளின் வழியாக அவனை மெதுவாக பார்த்து, நீ ராதையின் மகன் அல்ல, நீ குந்தி தேவியின் மகன் ஆவாய். உலக ரகசியமெல்லாம் அறிந்த நாரதர் இதை எனக்கு சொல்லி இருக்கிறார் சூரியகுமாரா. உண்மையில் எனக்கு உண்மையில் துவேஷம் ஒன்றும் இல்லை. நீ பாண்டவர்களை காரணமின்றி துவேஷிக்கிறாய் என்பதே வருத்தத்தின் காரணமாக இருந்தது. உன்னுடைய சௌகரியத்தை கோடையையும் நான் அறிவேன். சூரத்தனத்தில் நீ பல்குனக்கு கிருஷ்ணனுக்கு ஒப்பிடக்கூடியவன் என்பதில் சந்தேகமே இல்லை. பாண்டவர்களுக்கு சகோதரனாக நீ அவர்களை சிநேகிப்பது தர்மம். யுத்தத்தில் என் பங்கு முடிந்ததோடு அவர்களின் பேரில் உனக்குள்ள பகையும் முடிவடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்றாரு கங்கையின் மைந்தன். இதை கேட்ட கர்ணன் மிகவும் வணக்கத்தோடு சொல்றார், பிதாமகரே, நான் குந்தி புத்திரன் என்பதை அறிவேன். தேரோட்டியின் மகன் அல்ல என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் துரியோதனுடைய பொருளை பெற்றுக்கொண்டு அவனுக்கு நான் கட்டுப்பட்டவனாய்விட்டேன். அவனை விட்டுவிட்டு அவனுடைய விரோதிகளின் பக்கம் சேருவது என்னால் முடியாத காரியம். துரியோதனுக்காக நான் போர் புரிந்தே தீர வேண்டும். அதற்கு நீ அனுமதி தருவாராக அப்படின்னு நான் சொன்னதிலும் செய்ததிலும் பல குற்றங்கள் உண்டு. அதையெல்லாம் மன்னித்து என்னை காப்பாற்றுவீராக அப்படின்னு வேண்டிக் கொண்டான். தர்மங்கள் அனைத்தையும் அறிந்த பிதாமகர் கர்ணன் சொன்னதை ஆலோசித்து உன் இஷ்டப்படியே செய், தர்மமே வெல்லும் என்றார். bishmer வீழ்ந்த பின் பாரத யுத்தம் முடியவில்லை. பிதாமகருடைய சத்தியமான வார்த்தையை அலட்சியம் செய்து கௌரவ வீரர்கள் மறுபடியும் யுத்தத்தை துவக்கவே நிச்சயித்தார்கள். பரசுராமனை வென்ற வீரரே, சிகண்டியால் அடிக்கப்பட்டு யுத்த பூமியில் படுத்திருக்கிறீர். தர்மத்தின் சிகரமும் உத்தமருமான நீரே இந்த கதியை அடைந்து விட்டீர்கள் என்றால் இந்த உலகத்தில் ஒருவனும் புண்ணியத்தின் பலனை அடைய மாட்டான் என்பது நிச்சயம். கௌரவர்களுக்கு வெள்ளத்தை தாண்டும் தெப்பமாக இருந்தீர்கள். இனிமேல் பாண்டவர்களால் தாக்கப்பட்டு கௌரவர்கள் மிகவும் கஷ்ட நிலையை அடைய போகிறார்கள். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் நெருப்பும் காற்றும் சேர்ந்து காட்டை அழிப்பது போல நாசம் செய்வார்கள். சந்தேகம் இல்லை. உன்னுடைய புண்ணிய பார்வையை என் மேல் செலுத்த வேண்டுகிறேன் கங்கையின் மைந்தா என்று கூறினான் சூரியபுத்திரன். bishmer கர்ணனை ஆசிர்வதித்தார். நதிகளுக்கும் சமுத்திரம் போலவும் விதைகளுக்கும் மண்ணை போலவும் பிராணிகளுக்கு மேகம் போலவும் உன்னை நண்பனாக கொண்டவர்கள் உறுதியான ஆதாரமாக இருக்கிறாய். துரியோதனை காப்பாற்றுவாயாக. அவனுக்காக நீ காம போஜர்களை ஜெயித்தாய். இமயமலையின் துர்க்கங்களில் உள்ள கிராதர்களை எல்லாம் அடக்கினாய். கரிவிராஜ ராஜாக்களோடு துரியோதனுக்காக போர் செய்து வெற்றி பெற்றாய். இன்னும் அநேக காரியங்கள் செய்திருக்கிறாய். துரியோதனுடைய சேனைக்கு நீ இனி ரக்ஷகனாக இருப்பாயாக. உனக்கு மங்களம். சத்துருக்களோடு யுத்தம் செய்போ. கௌரவ படவை உன்னுடைய சொத்த சொந்த சொத்தாக பாவித்து பாதுகாப்பாயாக என்று கர்ணனை பிதாமகர் ஆசீர்வதித்தார். கர்ணன் பிதாமகருடைய ஆசை பெற்று மகிழ்ச்சி அடைந்தவனாக ரதம் ஏறி யுத்த களத்திற்கு வந்தான். அவனை பார்த்ததும் துரியோதனுக்கு அடங்க முடியாத மகிழ்ச்சி பொங்கிற்று. பீஷ்மருடைய பலத்தை இழந்ததை ஒருவாறு மறந்தான். அடுத்து வந்து நம்ம துரோணரை பத்தி பார்க்க போறோம் அடுத்த ஒரு பதிவுல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க புராண கதைகளை நம்ம சொல்றது மூலம் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல நெறியில போறதுக்கு வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.